நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, Tamilnadu Mercantile Bank recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு புதிய ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேலைவாய்ப்புங்க. ரெகுலர் பேசிஸ் வேலைவாய்ப்பு தாங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணிக்கலாம். அந்த வேலைவாய்ப்பான ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டிகிரி இன் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கணும், with fifty percentage minimum mark இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹார்டிகல்ச்சர் முடிச்சிருக்கோங்க, அனிமல் ஹஸ்பண்ட்ரி முடிச்சிருக்கோங்க, வெட்டினரி சயின்ஸ் முடிச்சிருக்கோங்க, டைரி சயின்ஸ் முடிச்சிருக்கோங்க, அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கோங்க, அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து த்ரீ இயர்ஸ் வந்து நீங்கள் பேங்க் சம்மந்தப்பட்ட இதோ ஆர்ஆர்பிஎஸ்ஓ இல்லைனா எனி ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூட்டில் வந்து நீங்கள் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுங்க. முப்பது வயசுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே போல் இந்த வேலை வாய்ப்புனா சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ஒன் கேடர் லெவல், அதாவது இருபத்தையாயிரத்தி சம்திங் ரூபா வந்து பர் மந்த்துக்கு வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இருபத்தையாயிரம் மேலே தாங்க வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்கள வந்து யாருக்கெல்லாம் வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து கால் மூலமோ இல்லைன்னா இமெயில் மூலமோ வந்து உங்களுக்கு மெசேஜ் வருங்க. அதன் மூலம் வந்து நீங்கள் பர்சனல் இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபெப்ரவரி மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த ஆப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.